உலகின் பல பகுதிகளில் பழங்குடியினர்கள் வசித்து வருகின்றனர். அவர்களில் சிலர் பொது பண்பாட்டிலிருந்து முற்றிலும் வெகு தூரமாக வாழ்கின்றனர். வெளி உலகத்திற்கு அவர்கள் பற்றிய தகவல்கள் பெரிதாக தெரியாது. அதேபோல் அவர்களுக்கும் வெளி உலகம் குறித்து மிகக் குறைவாகவே அறிவு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட பழங்குடி சமுதாயம் பஜாவ் இனக்காரர்கள். இவர்கள் இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளின் கடலோரப் பகுதிகளில் வசிக்கின்றனர். கடல் சார்ந்த இனங்கள் என அழைக்கப்படும் இப்பழங்குடியினருக்கு வாழ்வாதாரம், வீடு, வாழ்க்கையெல்லாம் கடலே ஆகும். இவர்கள் நிலத்தில் ஒரே இடத்தில் வாழ்க்கையை அமைத்து வாழ்வதில்லை. அதற்கு பதிலாக கடலில் வீடுகளை கட்டிக்கொள்கிறார்கள் அல்லது படகுகளையே வீடுகளாக மாற்றிக்கொள்கிறார்கள். இவர்கள் பிடித்த மீன்களை விற்பனை செய்யும்போது மட்டுமே நிலத்திற்குச் செல்கிறார்கள். கடல் இவர்களது வாழ்வாதாரம் என்றாலும் ஒரு இடத்தில் நிலைத்து வாழ்வதில்லை. இடம் மாறி மாறி பயணிக்கின்றனர். இவர்கள் வாழ்க்கையின் பெரும் பகுதி கடலையே சுற்றி சுழலுவதால் பஜாவ் இனத்தவரிடம் விசித்திரமான நீச்சல் திறன்கள் காணப்படுகின்றன. எந்தவொரு நவீன சாதனங்களும் இல்லாமல் இவர்கள் ஆழமான கடலில் 5 முதல் 13 நிமிடங்கள் வரை மூச்சை தக்கவைத்து மூழ்க முடிகின்றது. அதனால்தான் இவர்கள் நீரின் மக்கள் என அழைக்கப்படுகிறார்கள். நீச்சலிடும்போது நீருக்கடியில் நீண்ட நேரம் மூச்சை தக்கவைக்க உதவும் ஸ்ப்ளீன் என்ற உறுப்பு சாதாரண நபர்களை விட பஜாவ் இனத்தவரிடம் கொஞ்சம் பெரியதாக இருக்கும் என ஒரு மருத்துவ ஆய்வில் தெரியவந்துள்ளது. இவர்கள் கடலில் 30 மீட்டர் ஆழத்தில் மீன்கள், அக்டோபஸ் ஆகியவற்றை வேட்டையாடுகிறார்கள். பஜாவ் மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே நீச்சல் கற்றுக் கொடுக்கிறார்கள், நீரில் மூழ்க கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த இனத்தவரில் பெரும்பாலோர் இஸ்லாமியர்கள். இன்றும் சில நம்பிக்கைகள் மற்றும் பாரம்பரியங்களை அவர்கள் கடைபிடித்து வருகின்றனர். இவர்களுக்கு கல்வி பற்றிய அவசியம் தெரியாது. இவ்வளவு ஏன், பலருக்கும் தங்கள் வயது என்னவென்றும் தெரியாது. பழங்குடியினரான இவர்களை எந்த நாடும் தங்களது குடிமக்களாக அங்கீகரிக்காதது மிகவும் வருத்தமான விஷயமாகும்.